ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும் வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
எசாயா நாற்பத்தி ஒன்பது நான்கு. நானோ வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது, என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கிறது என்றேன். ஏன் ஆற்றலை வீணாக்க வேண்டும் என்று அலைகள் ஓய்வெடுத்தால் கடல் குப்பையாகிவிடும். மனிதன் ஓய்வெடுக்க நினைத்தால் உடலின் உறுப்புகளும் தளர்ந்து போகும், எண்ணங்களிலும் அசுத்தங்கள் குடியேறிவிடும். வாழ்க்கையை உயிரோட்டமாக்குவதும் நம்மை இளமையாக்குவதும் புதிது புதிதாய் எதையாவது எப்பொழுதும் செய்து கொண்டிருப்பதாலேயே. படைப்பாற்றல் பரிசுத்த ஆவியின் கொடை. கடவுளோடு இணைந்திருந்தால், கடவுளால் இயக்கப்பட்டால் நாம் சும்மா இருக்க மாட்டோம். உடலில் உயிர் ஒட்டி இருக்கும் வரை எண்ணத்தில், உள்ளத்தில், உடலில் சுறுசுறுப்பாய் ஆற்றலோடு ஆக்கப்பூர்வ செயலுக்கு செலவிடுவோம். வீணாய் தோன்றலாம், சில சமயம் நமக்கே நாம் முட்டாள் போல் நினைக்கத் தோன்றலாம். ஆனால் நீதியின் கடவுள் அதற்கான பலனை தகுந்த வேளையில் தருவார்.
கடவுள் நம் வழியாய் என்ன செய்ய திட்டமிட்டு இருக்கிறாரோ அதற்கு நம் சோம்பேறித்தனம் தடையாய் இருந்துவிடக்கூடாது. ஜெபம். இயேசுவே, அளவின்றி ஏராளமாய் எனக்கு கொடுத்திருக்கும் ஆற்றலுக்காய் திறமைகளுக்காய் நன்றி. அதனை ஆக்கப்பூர்வ செயல்களுக்கு பயன்படுத்தி உம்மை பெருமைப்படுத்தி வாழ அருள் தாரும். அமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும்.
எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆரிரோ ஆராரிரோ ஆரிராரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிராரிரோ. கண்மணியே என் இயேசுபாலா, பூந்தளிரே எனையாளும் நாதா. கண்மணியே என் இயேசுபாலா, பூந்தளிரே எனையாளும் நாதா. மண்ணில் பிறந்தது ஏனோ எங்கள் நெஞ்சம் குளிர்ந்திடத்தானோ. மண்ணில் பிறந்தது ஏனோ எங்கள் நெஞ்சம் குளிர்ந்திடத்தானோ. கண்மணியே என் இயேசுபாலா, பூந்தளிரே எனையாளும் நாதா. தூதர்கள் கீதங்கள் பாடிடவே, இடையர்கள் இன்பங்கள் கண்டிடவே, பாவிகள் மீட்பை பெற்றிடவே, மனித மாண்புகள் மலர்ந்திடவே. அரிரோ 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 ஆராரிரோ. தூதர்கள் கீதங்கள் பாடிடவே, இடையர்கள் இன்பங்கள் கண்டிடவே, பாவிகள் மீட்பை பெற்றிடவே, மனித மாண்புகள் மலர்ந்திடவே, மனிதனாக வந்தவனே கண்ணே மணியே கண்மூடி.
நீ உறங்கு. ஆரிரோ ஆராரிரோ ஆரிராரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிராரிரோ. கண்மணியே என் இயேசுபாலா, பூந்தளிரே எனையாளும் நாதா. எளியோரில் எழுச்சியை விதைத்திடவே, வலியோரின் சேருக்கை தகர்த்திடவே, நிறையுள்ள மனிதம் மெய்ப்படவே, நீதியும் அன்பும் நிலைத்திடவே. ஆரிரோ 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 ஆராரிரோ. எளியோரில் எழுச்சியை விதைத்திடவே, வலியோரின் சேருக்கை தகர்த்திடவே, நிறையுள்ள மனிதம் மெய்ப்படவே, நீதியும் அன்பும் நிலைத்திடவே. குழந்தையாக வந்தவனே கண்ணே மணியே, கண்மூடி நீ உறங்கு. ஆரிரோ ஆராரிரோ ஆரிராரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிராரிரோ. கண்மணியே என் இயேசுபாலா, பூந்தளிரே எனையாளும் நாதா. மண்ணில் பிறந்தது ஏனோ எங்கள் நெஞ்சம் குளிர்ந்திடத்தானோ. மண்ணில் பிறந்தது ஏனோ எங்கள் நெஞ்சம் குளிர்ந்திடத்தானோ. கண்மணியே என் இயேசுபாலா, பூந்தளிரே எனையாளும் நாதா.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.